இதுதான் இந்தியா. ஒரே நேரத்தில் இஸ்ரேல், ஈரான், அமெரிக்காவை ஸ்டன் ஆக்கிய யுக்தி. என்ன நடந்தது? ஈரான் இஸ்ரேல் அமெரிக்கா போர் விவகாரத்தில் இந்தியா தனது பழைய நிலைப்பாட்டை கடைபிடித்து வருகிறது. மற்ற உலக நாடுகள் இதில் பதற்றப்பட்டு முடிவுகள் நிலைப்பாடுகள் எடுக்கும் நிலையில் இந்தியா தெளிவோடு செயல்பட தொடங்கியுள்ளது. மற்ற நாடுகளிடம் இல்லாத பெரிய தெளிவு இந்தியாவிடம் காணப்படுகின்றது. கடந்த சில நாட்களாக உக்ரைன், ரஷ்யா, இஸ்ரேல், பாலஸ்தீன போர் எல்லை மீறி சென்று கொண்டிருக்கின்றது. இவை முழுமுதற் போராக மாறும் வாய்ப்புகள் அதிகரித்துள்ளன. ஒரு முழுமையான உலகப் போரின் முதன்மையான ஆபத்து பற்றி கேட்டால் அமெரிக்காவும் ரஷ்யாவும் சீனாவும் நேரடி மோதலில் ஈடுபடுவதற்கான சாத்தியக்கூறு என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த இரண்டு நாடுகள் நேரடியாக போரில் ஈடுபட்டால் கண்டிப்பாக இது உலகப் போராக மாறும். ஆனால் இப்போதைக்கு சீனா இதில் நேரடியாக மூக்கை நுழைக்கவில்லை. ஆனால் அது நடக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக போர் கையை மீறி போகும் வாய்ப்புகள் உள்ளன. இந்த இரண்டு போர்களும் நேரடியாக ஈடுபட்டுள்ள நாடுகளுக்கு இடையே மட்டும் இல்லை என்பதை நாம் உணர வேண்டும். இந்த போர்கள் புதிய உலக ஆர்டரை உருவாக்கும் போராக மாறப்போகிறது. அவை பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த இரண்டு போர்களும் போரில் ஈடுபட்டுள்ள நாடுகளின் நட்பு நாடுகளுக்கும் நிறைய பாதிப்பை ஏற்படுத்தும். இஸ்ரேல் பாலஸ்தீனம் போரில் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கு உலக நாடுகளில் உள்ளே கொண்டுவர இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு தீவிரமாக முயன்று வருவதாக உலக அரசியல் வல்லுநர்கள் விமர்சனம் வைத்துள்ளனர். இஸ்ரேல் விமானப்படை நடத்திய குண்டுவீச்சுக்கு பதிலாக நேற்று இரவு இஸ்ரேல் மீது ஈரான் நான்காவது கட்டமாக பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியது. இதில் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் கடுமையாக சேதமடைந்துள்ளது. பதிலடி கொடுக்கும் விதமாக இஸ்ரேல் மீது ஏவுகணைகளை வீசியுள்ளது. இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் மீது ஈரான் நடத்திய தாக்குதலின் வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளன. ஈரான் இஸ்ரேல் இடையே போர் முற்றியுள்ளது. இந்த போரின் ஒரு பகுதியாக நேற்று இஸ்ரேல் மீது ஈரான் கடுமையான ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தியது. கிட்டத்தட்ட இருநூறுக்கும் அதிகமான பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வீசி ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேல் மீதான தாக்குதலை ஈரான் சாதாரணமாக செய்யவில்லை. முறையாக திட்டமிட்டே இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது. இது வெறுமனே கோபத்தில் கொடுக்கப்பட்ட பதிலடி அல்ல. இஸ்ரேலிடம் ஏவுகணைகளை மறித்து தாக்கும் அயன்டோம் உள்ளது. அதாவது ஒரு ஏவுகணை உள்ளே வந்தால் அதை உடனடியாக இந்த அயன்டோம் இடைமறித்து வெடிக்க வைக்கும். ஆனால் இதை மீறி ஈரானின் ராக்கெட்டுகள் இஸ்ரேலை பதம் பார்த்துள்ளது. முக்கியமாக அயன்டோம் முழுமையாக ஏவுகணைகளை பயன்படுத்திய பின் அடுத்த லோடிங் நடக்க பத்து நிமிடங்கள் வரை கூட ஆகும். இடைப்பட்ட நேரத்தில் ஏவுகணைகள் வந்தால் அதை இஸ்ரேல் தடுக்க முடியாது. இது போன்ற நேரங்களில் இஸ்ரேலின் மற்ற ஏவுகணைகள் தடுப்புகள், அமெரிக்கா அளித்துள்ள ஏவுகணை தடுப்புகள் உதவும். ஆனால் இதையெல்லாம் மீறி இஸ்ரேல் உள்ளே புகுந்து ஈரான் தாக்குதல் நடத்தியுள்ளது. ஆனால் இந்த விவகாரத்தில் இந்தியா தெளிவோடு செயல்பட தொடங்கியுள்ளது. ஈரான் இஸ்ரேல் அமெரிக்கா மோதல் தொடர்பாக அந்த நிகழ்வுகள் குறித்து இன்று வரை நேரடி அறிக்கைகள் எதுவும் இந்தியா சார்பாக வெளியிடப்படவில்லை. இதுவரை யாருக்கும் இந்தியா நேரடியாக அல்லது மறைமுகமாக ஆதரவு தெரிவிக்கவில்லை. இந்தியா எப்போதுமே அணி சேராத நாடாக இருந்தே வந்துள்ளது. போர்களின் போது கருத்து தெரிவிக்கும். ஆனால் இந்தியா எப்போதும் அணி சேராது. அந்த நாட்டுடன் இணைந்து செயல்பாடு அல்லது போர் செய்யாது. இதன் காரணமாகவே இந்த விவகாரத்தில் இதுவரை இந்தியா எந்த விதமான கருத்துக்களையும் தெரிவிக்கவில்லை. எந்த பக்கமும் தலை சாய்க்காமல் கிட்டத்தட்ட இந்திய அரசு உலக நாடுகளை ஒரு எதிர்பார்ப்பிலேயே வைத்திருக்க தொடங்கியுள்ளது.